ஈரானிடம் உள்ள நிலத்தடி அணுசக்தி தளங்களை தகர்க்க ஒரே வழி மேசிவ் ஆர்டினன்ஸ் பெனிட்ரேட்டர் எனும் குண்டை பயன்படுத்துவதுதான் என கூறப்படும் நிலையில், அதற்கான முடிவை எடுப்பதில் என்னென்ன சிக்கல்கள் உள்ளது என்பதை இந்த செய்தி தொகுப்பு வாயிலாக விரிவாக பார்க்கலாம்.
எப்பேற்பட்ட சுரங்கங்களையும் நிலத்துக்கு அடியில் இருக்கும் தளங்களையும் அடியோடு அழிக்கும் வல்லமை கொண்டது MOP என அழைக்கப்படும் மாசிவ் ஆர்டினன்ஸ் பெனிட்ரேட்டர். உலகின் மிகப்பெரிய அணு ஆயுதம் அல்லாத பங்கர் பஸ்டர் என்ற புனைப்பெயருடன் கூறப்படும் இந்த வெடிகுண்டு அமெரிக்காவில் மட்டுமே உள்ளது. 13,600 கிலோ எடையுள்ள இந்த வெடிகுண்டு ஈரானின் ஃபோர்டோ மலைக்குள் ஆழமாக புதைக்கப்பட்டுள்ள அணுசக்தி எரிபொருள் செறிவூட்டல் வளாகத்தை ஊடுருவும் திறன் கொண்டதாக கருதப்படுகிறது. அதனால் MOP-ஐ அமெரிக்காவிடம் இருந்து பெறும் முயற்சியில் இஸ்ரேல் மிகுந்த தீவிரம் காட்டுவதாக கூறப்படுகிறது. சுமார் 6 மீட்டர் நீளமுடைய இந்த வெடிகுண்டு 200 மீட்டர் ஆழத்தில் நிலத்தின் உள்ளே ஊடுருவக்கூடியது என்று நம்பப்படுகிறது. இதுபோன்ற வெடிகுண்டுகள் தொடர்ச்சியாக வீசப்பட்டால் ஒவ்வொரு வெடிப்பும் நிலத்தை ஆழமாக துளையிட்டு இலக்கை சேதப்படுத்தும் திறனை அதிகரிக்கிறது. போயிங்கால் தயாரிக்கப்பட்ட MOP இதுவரை போரில் ஒருபோதும் பயன்படுத்தப்படவில்லை என்பது குறிப்பிடத்தக்கது. எனினும் இது அமெரிக்காவின் நியூ மெக்சிகோ மாகாணத்தில் உள்ள ஒயிட் சாண்ட்ஸ் மிசைல் ரேஞ்ச் என்ற இராணுவ சோதனை மையத்தில் சோதனைக்கு உட்படுத்தப்பட்டுள்ளது. வெடிகுண்டுகளின் தாய் என்று அழைக்கப்படும் 9,800 கிலோ எடையுள்ள மேசிவ் ஆர்டினன்ஸ் ஏர் பிளாஸ்டை விட இது அதிக சக்தி வாய்ந்தது. இந்த MOAB 2017ஆம் ஆண்டு ஆப்கானிஸ்தானில் போருக்காக பயன்படுத்தப்பட்டது. MOAB போலவே பெரிய அளவிலான ஆயுதங்களை உருவாக்க முயற்சித்த அமெரிக்க விமானப்படை வெடிபொருளை மிகவும் வலிமையான உலோக பெட்டிக்குள் வைத்திருக்கும் வகையில் வடிவமைத்தது. அதன் விளைவாக உருவானதுதான் GBU-57AB massive ordnance penetrator என்று கூறுகிறார் பிரிட்டனின் பிராட்ஃபோர்ட் பல்கலைக்கழகத்தில் உள்ள அமைதி கல்வித்துறையின் பேராசிரியரான பால் ரோஜர்ஸ். அமெரிக்காவின் B-2 spirit என்ற ஸ்டெல்த் பாம்பரால் மட்டும்தான் இந்த வெடிகுண்டை வீச முடியும் என்று கூறப்படுகிறது. இந்த நீண்ட தூர கனரக விமானம் எரிபொருள் நிரப்பாமல் சுமார் 7000 மைல்கள் வரை பறக்கக்கூடியது என்றும், பறக்கும் நிலையில் ஒருமுறை எரிபொருள் நிரப்பினால் அதன் வரம்பு 11,500 மைல்களாக அதிகரிக்கும் என்றும், இதன் மூலம் உலகின் எந்த பகுதியையும் சில மணி நேரங்களில் இந்த விமானத்தால் அடைய முடியும் என்றும் விமான உற்பத்தியாளர் நார்த்ரோப் கிரம்மன் கூறுகிறார். இந்த சூழலில் அமெரிக்கா நேரடியாக போரில் ஈடுபடாமல் இந்த வெடிகுண்டை பயன்படுத்தாது என்கின்றனர் வல்லுநர்கள். நிச்சயமாக இஸ்ரேலியர்கள் தனியாக இதை செய்ய அமெரிக்கா அனுமதிக்காது என்றும், இத்தனை பெரிய அளவில் ஊடுருவும் வெடிகுண்டுகளும் இஸ்ரேலிடம் இல்லை என்றும் கூறப்படுகிறது. அமெரிக்கா மேலும் இந்த வெடிகுண்டை பயன்படுத்துமா என்பது குறிப்பாக அதிபர் டொனால்டு ட்ரம்பின் தலைமையின் கீழ் அந்த நாடு தங்களது ஈடுபாட்டை அதிகரிக்க தயாரா என்ற விருப்பத்தை பொறுத்தது. இஸ்ரேலுக்கு முழுமையாக ஆதரவளிக்க ட்ரம்ப் தயாராக உள்ளாரா என்பதை பொறுத்தது என்கின்றனர். இந்நிலையில் கனடாவில் நடைபெற்ற G7 மாநாட்டில் அமெரிக்கா ராணுவ நடவடிக்கையில் ஈடுபடுவதற்கு என்ன தேவைப்படும் என்று ட்ரம்பிடம் கேட்கப்பட்டதற்கு நான் அதை பற்றி பேச விரும்பவில்லை என்று ட்ரம்ப் பதிலளித்துள்ளார். ABC நியூஸுடன் நடைபெற்ற சமீபத்திய நேர்காணலில் போர்டோ மீதான தாக்குதலில் அமெரிக்கா ஈடுபடுவதற்கான சாத்தியக்கூறுகள் குறித்து தூதர் லீட்டரிடம் கேட்கப்பட்டது. இஸ்ரேல் அமெரிக்காவிடம் தற்காப்பு உதவியை மட்டுமே கேட்டுள்ளது என்று அவர் பதில் கூறினார். எங்களிடம் பல திட்டங்கள் உள்ளன, அவை போர்டோவை சமாளிக்க எங்களுக்கு உதவும் என்று அவர் குறிப்பிட்டார். போர்டோ தளம் செயல்பாட்டில் இருக்கும் வரை ஈரான் அணு ஆயுதம் தொடர்பான அபாயத்தை ஏற்படுத்தும் நிலையில்தான் இருக்கிறது என்றும், டெஹ்ரானுக்கு அந்த தளத்தில் உள்ள செறிவூட்டலை அதிகரிக்கவோ அல்லது யுரேனியத்தை வேறு இடத்திற்கு மாற்றவோ வாய்ப்பு இருக்கிறது என்றும் அமெரிக்க ஆயுத கட்டுப்பாட்டு சங்கத்தின் அணுசக்தி பரவல் தடுப்பு கொள்கைக்கான இயக்குனர் கெல்சி டேவன்போர்ட் கூறினார். தற்பொழுது உள்ள எந்த ஆயுதத்தையும் விட ஈரானின் நிலத்தடியில் ஆழமாக உள்ள அணுசக்தி திறன்களை சேதப்படுத்துவதற்கான சிறந்த வாய்ப்பு இந்த ஆயுதத்திடமே உள்ளது என்று கூறிய பேராசிரியர் ரோஜர்ஸ், வெறும் சோதனை கூடத்தின் முடிவை கொண்டு உறுதியான வெற்றி கிடைக்கும் என்று கூற இயலாது என்றும் தெரிவித்துள்ளார். மாலை முரசு செய்தி தொலைக்காட்சிக்காக சண்முகவேல்.